நம்மள பலரும் அவங்களோட அன்றாட தேவைக்கு ஓடிட்டு இருக்காங்களே தவிர அவங்களோட ஹெல்த் எப்படி இருக்குதுன்னு பாக்குறதே இல்ல. சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் என்கிற மாதிரி நம்ம ஹெல்த் நல்லா இருந்தாதான் நம்ம வாழ்க்கைய சந்தோஷமா கொண்டு போக முடியும். ஹெல்த்த பத்தி பேச நிறைய இருக்குது. அதுல நம்ம பார்க்க போறது வெயிட்ட பத்தி. குண்டா இருக்கிறவங்க ஐயோ இவ்வளோ குண்டா இருக்கோமே அப்படின்னு ஃபீல் பண்றோம். ஒல்லியா இருக்கிறவங்க நம்ம நல்லா தானே சாப்பிட்றோம், ஆனாலும் ஏன் இவ்வளோ ஒல்லியா இருக்கோம்னு ஃபீல் பண்றோம். ஒல்லியா இருந்தாலும் பிரச்சனை, குண்டா இருந்தாலும் பிரச்சனை. அப்படி இருக்கிறப்ப நம்ம ஒவ்வொருத்தரோட நார்மல் வெயிட் தான் என்னன்னு இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இப்ப இருக்கிற காலத்துல எந்த வயசுலயும் வெயிட் ஒரு பிரச்சனையா தான் இருக்கு. அதுலயும் ஹெவி வெயிட் உசுருக்கே ஆபத்தா போய் முடியுது. வெயிட் அதிகமா இருந்தா நமக்கு வர்ற நோயோட எண்ணிக்கையும் கூடிட்டே தான் போகுது. உடல் எடை அதிகரிக்கிறதுனால கொலஸ்ட்ரால், சர்க்கரை வியாதி, உயர் இரத்த அழுத்தம் அப்படின்னு பல நோய் வருது. வெயிட் அதிகமா இருந்தா மட்டும்தான் நோய் வருமா அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். வெயிட் கம்மியா இருக்கிறவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்லாம பல், எலும்பு ரொம்ப வீக்கா இருக்கும். வெயிட்ட கூட்டணும் இல்ல குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்கவங்க வயசு, உயரத்துக்கு ஏத்தாப்புல எந்தெந்த வெயிட்ல இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பிஎம்ஐனா என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கணும், இதை நாம ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். பிஎம்ஐனா பாடி மாஸ் இண்டெக்ஸ், அதாவது தமிழ்ல உடல் நிறை குறியீட்டெண். இது கண்டுபிடிக்க நம்மளோட வெயிட், ஹைட் ரெண்டுமே தெரிஞ்சிருக்கணும். இதோட formula weight by height square. சாம்பிளுக்காக வெயிட் ஒரு ஐம்பது கிலோன்னு எடுத்துக்கலாம். உயரம் நூற்று ஐம்பத்து ஐந்து சென்டிமீட்டர். ஹைட் மீட்டர்ல தான் போடணும். அதனால மீட்டர்ல மாத்தி ஒன்னு புள்ளி ஐந்து ஐந்து மீட்டர்னு போட்டு பண்ணுவோம். இந்த கால்குலேஷன் எல்லாரும் போட்டுருவோம். ஹைட் ஸ்கொயர்ங்கிறதுனால ரெண்டு நேரம் போட்டிருக்கோம். நமக்கு ஆன்சர் இருபது புள்ளி எண்பத்து மூணு வருது. இது நார்மலான வெயிட் தான். பிஎம்ஐ பதினெட்டு புள்ளி ஐந்துக்கு கீழ இருந்தா வெயிட் ரொம்ப கம்மியா இருக்கும்னு அர்த்தம். இதுவே பதினெட்டு புள்ளி ஐந்துல இருந்து இருபத்து நான்கு புள்ளி ஒன்பதுக்குள்ள இருந்தா அதுதான் கரெக்டான வெயிட். இதுக்குள்ளதான் நாம் இருக்கணும். ஹெவி வெயிட்டை மூணு டைப்பா பிரிக்கலாம். முப்பதுல இருந்து முப்பத்து நான்கு புள்ளி ஒன்பதுக்குள்ள இருந்த ரொம்ப வெயிட் தான். ஆனா ஹெவி வெயிட்ல இது நார்மல் பாயிண்ட் த்ரீ ஃபைவ்ல இருந்து தேர்ட்டி நைன் பாயிண்ட் நைன்குள்ள இருந்தா ரொம்ப ரொம்ப வெயிட்டா இருக்கும்னு அர்த்தம். இதுவே நாற்பதுக்கு மேல இருந்தா நோயுற்ற உடல் பருமன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவங்க உடம்புல ஏற்கனவே நோய் ஏதாவது இருக்கலாம். இதயம், நுரையீரல் சம்பந்தமான நோய், நீரிழிவு நோய் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. இத முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அடுத்து நம்ம பார்க்க போறது எந்தெந்த உயரத்துக்கு என்ன வெயிட் இருக்கணும்னு. நான்கு அடி பத்து அங்குலம் இருக்கிறவங்க நாற்பத்து ஒன்றிலிருந்து ஐம்பத்து ரெண்டு கிலோ வரையும், ஐந்து அடி உயரம் இருக்கிறவங்க நாற்பத்து நான்கிலிருந்து ஐம்பத்து ஐந்து புள்ளி ஏழு கிலோ வரையும், ஐந்து அடி இரண்டு அங்குலம் நான்கு அங்குலம் இருக்கிறவங்க நாற்பத்து ஒன்பது முதல் அறுபத்து மூன்று கிலோ வரையும், ஐந்து அடி ஆறு அங்குலம் இருக்கிறவங்க ஐம்பத்து மூன்றிலிருந்து அறுபத்து ஏழு கிலோ வரையும், ஐந்து அடி எட்டு அங்குலம் இருக்கிறவங்க ஐம்பத்தாறிலிருந்து எழுபத்து ஒன்று கிலோ வரையும், ஐந்து அடி பத்து அங்குலம் இருக்கிறவங்க ஐம்பத்து ஒன்பதிலிருந்து எழுபத்தைந்து கிலோ வரையும், ஆறு அடி உயரம் இருக்கிறவங்க அறுபத்து மூன்றிலிருந்து எண்பது கிலோ வரையும் இருக்கலாம். ஒரு அடினா முப்பது புள்ளி நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர். உங்க உங்க வெயிட்டை கரெக்டா மெயின்டைன் பண்றீங்களான்னு செக் பண்ணி பாத்துக்கோங்க. அடுத்து, ஒரு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு அவங்க பிறந்து எத்தனை மாசம் ஆகுதோ அது கூட ஒன்பதை கூட்டி ரெண்டால வகுத்தா அவங்க நார்மல் வெயிட் எவ்வளோன்னு கிடைச்சிரும். ஒன்னால இருந்து ஐந்து வயசுக்குள்ள இருக்கிற பிள்ளைங்களுக்கு அவங்க வயசோட அஞ்சை கூட்டி ரெண்டால பெருக்கணும். ஐந்து வயசுல இருந்து பதினான்கு வயசுக்குள்ள இருக்கிற பிள்ளைங்களுக்கு அவங்க வயச நாலால பெருக்குனா கிடைச்சிரும். பத்தொன்பது வயசுல இருந்து இருபத்தொன்பது வயது வரைக்கும் இருக்கிற ஆண்கள் எண்பத்து மூன்று புள்ளி நான்கு கிலோ வரையும், பெண்கள் எழுபத்து மூன்று புள்ளி நான்கு கிலோ வரையும் இருக்கணும். முப்பது வயசிலிருந்து முப்பத்து ஒன்பது வயது வரைக்கும் இருக்கிற ஆண்கள் தொன்னூற்று ஒன்று புள்ளி மூன்று கிலோ வரையும், பெண்கள் எழுபத்து ஆறு புள்ளி ஏழு கிலோ வரையும் இருக்கணும். நாற்பது வயதிலிருந்து நாற்பத்து ஒன்பது வயது வரைக்கும் இருக்கிற ஆண்கள் தொன்னூற்று ஒன்பது கிலோ வரையும், பெண்கள் எழுபத்து ஆறு கிலோ வரையும் இருக்கணும். ஐம்பது வயசிலிருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கிற ஆண்கள் தொன்னூற்று ஒன்று புள்ளி மூன்று கிலோ வரையும், பெண்கள் எழுபத்து ஏழு கிலோ வரையும் இருக்கணும். இதையும் செக் பண்ணி பாத்துக்கோங்க. வயசு வச்சு பாக்குறப்ப இவ்ளோ வெயிட் இருக்கணுமா அப்படின்னு இல்ல, இந்தந்த வெயிட்குள்ள இருந்துக்கணும். அதுவும் சத்தான உணவு சாப்பிட்டு வந்த வெயிட்டா இருக்கணும். நம்ம உடம்புக்குள்ள எப்பப்ப என்னென்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. இப்ப இருக்கிற காலத்துல அதையே பார்த்துட்டு இருக்க யாருக்கும் நேரம் இருக்கிறது இல்ல. அதனால நம்ம சாப்பிடும் போதே நல்ல சத்தான உணவா எடுத்துக்கிட்டா அதுதாங்க நம்ம ஆரோக்கியம். நம்ம ஆரோக்கியமா இருந்தா எந்த நோய்ங்க நம்மள அண்டும். நம்ம உடம்ப நாம தான் பாத்துக்கணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.